கொஞ்ச நேரம் இன்னைக்கு ஒரு வார்த்தை என் இருதயத்தில் வந்தது அதை கொஞ்சம் தியானிப்போம் யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாம் வசனத்தின் முன்பகுதி இந்த மாதம் ஆண்டர் கொடுத்த வாக்கு தத்துவம் முன்னிலைமை பார்க்கலும் கத்தர் யோபுவின் முன்னிலைமையை பார்க்கலும் அவன் பின் நிலைமையை அவனுடைய பின்னலமையை கத்தர் ஆசீர்வதித்தார் பத்தாம் இப்படி சொல்லுகிறது பின்பகுதி இருந்த எல்லாவற்றை பார்க்கலும் ரெட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளங்கு கர்த்தர் அவனுக்கு தந்தரலினான் முன்னிலைமையிலும் பின் நிலைமை அவனுக்கு ரெட்டத்தனையான ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் அவனுக்கு கொடுத்தார் இந்த மாதம் நமக்கு ஆண்டு கொடுக்கிற ஒரு விளையேற பெற்ற வாக்குத்தத்தம் ஒரு வாக்குத்தத்தம் வரும்போது அதை பிடித்து கொண்டு ஓடும்போது அது நமக்கு ஒரு பெரிய பலனாக இருக்கிறது உற்சாகமாக இருக்கிறது அதையே வைத்து தியானிக்கும் போது அப்படியே அதை வைத்தே நம்ம மெடிடேட் பண்ணும்போது அது நமக்கு ஆசீர்வாதமாக மாறுகிறது எப்ரேல் பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் உங்கள் நம்பிக்கையை அறிக்கை செய்கிறதுல அசைவில்லாது உறுதியாக இருங்கள் பண்ணினவ பண்ணினவர் உண்மையுள்ளவராக இருக்கிறா அப்போது உங்கள் நம்பிக்கை எதுவாக இருக்கோ அதை அப்படியே அறிக்கை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் ஏன் ஒரு வாசத்தில் ஒரு வாக்குத்தத்தை வைத்து வசனத்தை வச்சு ஒரு மாதம் மெடிடேட் பண்ணுறோம் அந்த வசனத்தை உங்கள் வாழ்க்கையில் அப்படியே அப்பியாசப்படுத்த பெற்றுக்கொள்ள அதை உங்களுக்கே உரித்தாக்கி கொள்ள அதில் நம்ம பலப்பட அதில் நம்ம தரிசனத்தை பெற்றுக்கொள்ள அதில் நம்ம ஊழியத்தில் பெருக்கத்தை அடைய அதுக்காகத்தான் ஒரு வசனம் ஏன் இவ்வளோ அதிகாரத்தில் அறுபத்தாறு புத்தகத்தில் எவ்வளோ வசனம் இருக்குது ஒரு வசனம்தான் இந்த ஒரு வசனத்தையே ஒரு மாதம் எத்தனை வருஷம் ஊழியங்களில் பிரயாசப்பட்டு மெசேஜ் கொடுத்துட்டு இருந்தாலும் ஒவ்வொரு மாதமும் கிடைக்கிற வசனத்தை மெடிடேட் பண்ணி அதை உங்களுக்கு பிட்டு கொடுத்து அதை நீங்கள் ஆசீர்வாதமாக வைத்து அதை வச்சு ஜபித்து நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுறதை எங்கள் கண்கள் பார்க்கும்போது அது கத்தருக்கு மகிமை உண்டாக கத்தர் உதவி செய்கிறார் அல்ல லூயா ஆண்டவர் அவனுக்கு முன்னிலைமையிலும் பின்னிலமையை கத்தர் ஆசீர்வதித்தார் எப்படி ஆசீர்வதித்தார் ரெட்டத்தன்மையாய் ஆசீர்வதித்தார் யோபு ஒன்றாம் அதிகாரத்தினுடைய மூன்றாம் வசனத்தில் அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஒட்டகங்கள் எத்தனை அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஆடுகள் எத்தனை ஏர்மாடு எத்தனை கழுத எத்தனைன்னு வேதத்தில் போடப்பட்டிருக்கிறது ஏழாயிரம் ஆடு இருக்குது மூவாயிரம் ஒட்டகம் இருக்குது ஏர்மாடு ஐநூறு இருக்குது கழுதை ஐநூறு இருக்குது எல்லாமே இப்படிப்பட்ட ஆசிர்வாதம் அழகா சொல்லப்பட்டிருக்கிறது அது மாத்திரமல்ல அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலைக்காரர்கள் பணிவிடைக்காரர்கள் திரலா இருந்தார்கள் என்று போடப்பட்டிருக்கிறது அவன் அந்த தேசத்துல பெரியவனா இருந்தான் ஆனால் யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தினுடைய பனிரெண்டாம் வசனத்தின் பின்பகுதியில் பாருங்க அங்க எதெல்லாம் கத்த சொன்னாரோ ஏழாயிரம்னு சொன்னதை எப்படி நாலாயிரமா மாத்தினார் மூவாயிரம் ஒட்டகத்தை சொன்னதை ஆறாயிரமா மாத்தினார் ஐநூறு ஏர்மாடுன்னு சொன்னதை ஆயிரமா மாத்தினார் ஐநூறு கழுதன்னு சொன்னதை ஆயிரம் கழுதையா மாத்தினார் அப்போ எல்லாமே கத்தர் டபுளா கத்த வேதத்துல நான் வந்து காலையில ஒரு நாலு பேரை காமிச்சேன் அந்த நாலு பேர்ல ஒன்று யோசேப்பை கத்த ரெண்டு மடங்கு எப்படி ஆசீர்வதித்தார் ஆப்ரஹாம கத்தர் எப்படி ரெண்டு மடங்கு ஆசீர்வதித்தார் அதற்கு பின்பாக எலிசாவுக்கு கத்தர் இரட்டணையான ஒரு அபிஷேகத்தை கொடுத்து எப்படி அவன் ஆசீர்வதித்தார் இவனெல்லாம் ஆசீர்வதிக்கிறதுக்குரிய தகுதி என்ன ஆப்ரகாமுக்கு ஒரு கீழ்ப்படிதல் ஓபேத் ஏதும் தேவ சமூகத்தை அவன் காத்து கொண்டான் விட்டு கொடுத்தான் ரெண்டாம் மூன்றாவது எலிசா தொடர்ந்து விடாமுயற்சியாய் போராடினான் அதற்கு பின்பாக ஆபரகம் கீழ்படிந்தான் யோசேப்பு தேவனுடைய ஆவியினால நிரப்பப்பட்டவனாய் இருந்தான் யோபுவை குறித்து சொல்லும்போது ஒரு மூணு காரியம் சொன்னேன் அவன் எந்த விதத்திலும் அவன் வந்து குறை பேசலை யோபு பாவம் செய்யலை தேவனை பற்றி குறை சொல்லலை உதடுகளினால் பாவம் செய்யலை ஆண்டவர் சமூகத்தில் கத்தரிடத்தில் நன்மையை பெற்ற நான் தீமையை பெறாதிருப்பது எப்படி என்று ஆண்டவரை முறுமுறுக்காதபடி கரெக்டாக இருந்தான் ஆண்டவர் யோபு நாற்பத்தி ரெண்டு எட்டுல அவன் யோபு பற்றி ஆண்டவர் சொல்லுகிறார் என் தாசனாகிய யோபு பேசினது போல நிதானமாய் நீங்கள் யாரும் பேசவில்லை என்று யோபுவின் முன்னிலைமையை காட்டிலும் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார் இந்த இரவு ஒரே ஒரு வசனம் அதன் அடிப்படையிலே ஜபம் வாசிக்க கேட்போம் யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய பதினொன்றாம் வசனத்துக்கு நேராக உங்கள் கண்களை திருப்புங்கள் ஜேம்ஸ் இது பொறுமையா இருக்கிறவர்களை பாக்கியோ பொறுமையா இருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்கிறோமே யோபுவின் பொறுமை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் யோபுவின் பொறுமை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களே செயலின் முடிவையும் கண்டிருக்கிறீர்கள் அழகா சொல்றார் அப்போ சலன் கத்தரின் செயலின் முடிவை கண்டிருக்கிறீர்களே கத்தர் மிகுந்த உருக்கமும் இறக்கமுள்ளவராய் இருக்கிறார் யோபுவை கத்த ரெட்டத்தனையாய் ஆசீர்வதிக்கிறதற்குரிய ஒரு பெரிய மறைப்பொருளை அப்படி அழகாக யாக்கோபு சொல்றார் அவனுக்குள்ள இருந்த பொறுமை எவ்வளோ ஆச்சரியமா இருக்கு பார்த்தீங்களா அவன் பாக்கியவானா இருந்திருக்கிறான் அவன் யோபுவை பத்தி யோசிக்கும் போது இவ எல்லாவற்றிலும் பொறுமையோட இருந்திருக்கிறான் அதுதான் பெரிய ஆசீர்வாதம் எனக்கு அதை விட ரெண்டாவது பகுதி என்னை அதிகமாய் தொட்டது கத்தருடைய செயலின் முடிவை கண்டீர்களே அதுதான் ரொம்ப முக்கியம் ஒரு மனுஷனுடைய ஆரம்பத்தை பார்க்கிலும் முடிவு ரொம்ப ரொம்ப முக்கியம் மனுஷன் எப்பவுமே நம்ம முகத்தை பார்த்து நம்ம சரீரத்தை பார்த்து நம்ம ஆசீர்வாதங்களை பார்த்து நம்முடைய கேரக்டர் ஒருவேளை நம்முடைய சூழ்நிலையை பார்த்து நம்மளை பார்த்து முடிவு பண்ணுவான் சாமுவேல் தீர்க்கதரிசி ஈசாய் வீட்டுக்கு அனுப்பின போது ஆண்க சாமுவேல் ஒவ்வொருத்தவனையா பார்த்து பார்த்து ஒரு முடிவு பண்ணிட்டான் இவன் தான் இவன் தான் இவன் தான் மனுஷனுடைய முடிவு பார்வையில் இருக்கும் மனுஷனுடைய முடிவு ஒருத்தனுடைய ட்ரெஸ்ஸிங்ஸில் இருக்கும் மனுஷனுடைய முடிவு வர காரில் இருக்கும் மனுஷனுடைய முடிவு அதனுடைய பேக்ரவுண்டை பார்த்து நிர்ணயம் பண்ணினதாக இருக்கும் ஆனால் கத்தருடைய முடிவு நித்தியம் நித்தியமாக இருக்கும் அந்த முடிவு சம்பூரணமாக இருக்கும் அல்ல இல்லையா சொல்லுங்கள் யோபுவின் சிநேகிதர்கள் எப்படி அவனுடைய முடிவை பார்த்தாங்க அவனை எதை வச்சு ஒரு முடிவு பண்ணாங்க யோபு எட்டாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனத்தை பாருங்க யோபு எட்டு ஆறு ஏழு சுத்தமும் செம்மையுமா இருந்தீரானால் அப்பொழுது அவர் உமக்கு உமக்காக விழித்து நீதி உள்ள வாசஸ்தலத்தை சாங்கோபோங்கமாக்குவார் அப்படின்னா செழிப்பாக்குவாரு நல்லா திருப்தியாக்கியிருப்பாரு என்ன சொல்றாரு நீ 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 என்ன நீ பெரிய அயோக்கிய போய் நீ எங்க ஒழுங்க இல்லாதவன் நீ பரிசுத்தம் இல்லாதவன் நீ சுத்தமே கிடையாது

தான் இப்படி நடந்திருக்குமா அப்படின்னு சொன்னாலே அங்க எங்கேயோ தப்பு இருக்குன்னு அர்த்தம் ஆனா கத்தர் என் முடிவ அவர் கரத்துல வைத்திருக்கிறா என்ன அவர்தான் ஆல்பா அவர்தான் ஒமேகா அவர்தான் ஆதி அவர்தான் அந்தமுமானவ என் துவக்கமும் அவர்தான் என் முடிவும் அவர்தான் என்னை ரூபகாரப்படுத்துகிறவரும் அவர் தான் நல்லேலுயா மனுஷன் எப்போதும் நமக்கு நடக்கிறத வச்சு முடிவு சொல்லுவான் நோ கத்தருக்கு தெரியும் என் முடிவு அல்ல சொல்லுங்க சில ஆளு அவங்க முடிவை குறித்தே சில நேரம் சொல்லுவாங்க அதிகாரம் இசுரவேலையில ஒரு தீர்க்கதரிசி இருந்தாராம் பிழையாம் என்கிற ஒரு தீர்க்கதரிசி அந்த தீர்க்கதரிசிட்ட போய் பாலாக்கு போய் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படி அழைத்து கூலிக்காக கொண்டு வர்றான் ஆனா அந்த ஆளு அவனை பத்தியே ஒன்னு சொல்றான் பாருங்க இஸ்ரவேலை பத்தி சொல்லிட்டு அவனை பத்தி ஒன்னு சொல்லுறான் வாசிக்க கேட்போமா தூ

பட்டயத்தாலே அவனை கொன்று போட்டார்கள் எதுக்கு நீ இசவில் ஒரு தீர்க்க தரிசி ஆனா தீர்க்க தரிசனம் சொல்ற உனக்கு நாம் மறிப்பதே நீதிமான் போல மடிவேனாக என்று சொல்லுகிறான் ஆனா மனுஷனுடைய முடிவு பட்டயத்தாலே மறித்து போனா அல்லா பலருடைய முடிவு இன்னைக்கு அப்படிதான் இருக்கு ஆரம்பம் ரொம்ப பயங்கரமா இருக்கு முடிவு ரொம்ப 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 மோசமாய் உபாகமத்தின் புஸ்தகத்துல நீங்க வாசித்து பாருங்க முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல அவர்கள் ஞானம் அடைந்து இதை உணர்ந்து கொண்டு தங்கள் முடிவை சிந்தித்து கொண்டா கொண்டு இருந்தால் நலமாயிருக்கும் சிந்தித்து கொண்டால் நலமா இருக்கும் ஒவ்வொரு கத்தருடைய பிள்ளையும் நம்முடைய முடிவை குறித்து ரொம்ப கவனமா இருக்கணும் ரொம்ப ஆட்டம் ஓவராட்டம் பயங்கரமா இருக்கும் பல பேருக்கு முடிவு ரொம்ப பரிதாபமாக இருக்கும் நான் ஆணையாக்கும் பூனையாக்கும்னு சொன்ன ஆட்களுடைய முடிவெல்லாம் தெருவில் அசிங்கமாக கேவலமாக பரிதாபமாக இருந்த நிலைமையை நான் பல பேரை நான் பார்த்துருக்கிறேன் ஆனால் வேதம் இங்கே சொல்லுகிறது யாக்கோபு ஐந்து பதினொன்று எனக்கு ஒருத்தர் சொல்றாரு யோபுவின் முடிவை குறித்து அவர் முடிவை குறித்து சொல்லுகிறார் எப்படி பொறுமையா இருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்று எண்ணுகிறீர்களே யோபுவின் பொறுமை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களே கர்த்தருடைய செயலின் முடிவையும் கண்டிருக்கிறீர்களே எப்படி முடிவு ரெட்டத்தனையாய் கர்த்தர் அவன் ஆசீர்வதித்தா இன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல முன்னிலைமை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல இந்த மாதம் முடிகிறதற்கு முன்பாக உங்க முடிவு ரெட்டத்தனையாய்

நம்புறீங்களா முடிவு பக்கத்தில் கையை பிடிச்சி சொல்லுங்க முடிவு ரொம்ப முக்கியம் யாசோட ஆரம்பம் சூப்பராக தான் இருந்துச்சு முடிவு தற்கொலை சவுலுடைய ஆரம்பம் சூப்பராக தான் இருந்துச்சு முடிவு தற்கொலை தற்கொலை யோனத்தானுடைய ஆரம்பம் சூப்பராக இருந்தது முடிவு யுத்தத்தில் வெட்டப்பட்டு செத்து போனான் அப்சலோமுடைய ஆரம்பம் ராஜாவுனுடைய மகன் சூப்பராக தான் இருந்தது முடிவு கருவாலி மரத்தில் தொங்கி யோவாப் ஒரு இரண்டு வல்லயத்தினாலே குத்தி இருதயத்தை உருவ குத்தினான் முடிவு பரிதாபம் அகித்தோப்பேல் தேவனுடைய ஆலோசனையை கொடுக்கிற தேவ மனிதன் ஆரம்பம் சூப்பர் ஆனா முடிவு தற்கொலை நீங்க வேதத்துல பல பேருடைய ஆரம்பம் பயங்கரமா இருக்கலாம் யோபு ஆறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தை பாருங்க யோபு சொல்றாரு நான் காத்து கொண்டிருக்க என் பலன் எம்மாத்திரம் என் ஜீவனை நீடித்திருக்க பண்ண என் முடிவு எப்படிப்பட்டது என் முடிவு எப்படிப்பட்டது யோபோ பதினாறு இருபத்தி ரெண்டை பாருங்கள் குறுகின வருஷங்களுக்கு முடிவு வருகிறது நான் திரும்பி வராத வழியிலேயே போயிடுவேணும் என் முடிவு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியலையோ கொஞ்சம் கஷ்டமா இருக்க நான் இப்படியே போய் செத்துருவேணும் அப்படியே மறிச்சிருவேணும் அப்படின்னு சொல்கிறா ஆனால் சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழை பாருங்க நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்து பார்த்த அந்த மனுஷனுடைய முடிவு எப்படி இருக்கும் அப்ப ஆண்டவர் யோபுவை பார்த்து ஒன்று சொல்றார் இவன் உத்தம சன்மார்க்க பொல்லாப்புக்கு விலகுகிறவன் நீதிமான் பொறுமையா இருக்கிறவன் அப்ப உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்துரு அந்த மனுஷனுடைய முடிவு எப்படிதான் இருக்கும் யோபுவின் முடிவை கத்தர் பிக்ஸ் பண்றார் சமாதானம் இந்த மாதம் உங்களுக்கு ரெட்டத்தனையாய் பலன் வரும் அது சமாதானமா இருக்கும் அல்லையா சொல்லுங்க பிரசங்கி ஏழு எட்டு பாருங்க ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது பெருமை உள்ளவனை பார்க்கிலும் அப்ப ஏன் ஆண்டவர் உத்தமன்னு சொல்லிட்டு யோபுவை பற்றி எங்கேயுமே பொறுமையா இருந்தான்னு எங்கேயாவது சொல்லியிருக்காரா நிதானமாக பேசணான்றாரு உத்தமன்றாரு ஆனால் பிரசங்கி எழுதும்போது தான் சொல்றாரு பொறுமை உள்ளவே உத்தம அதனால தான் யாக்கோபு எழுதும்போது சொல்கிறார் பொறுமையாக இருக்கிறவர்களை கேள்விப்பட்டிருக்கிறீர்களே யோபுவின் பரும் பெருமையை குறித்து கேள்விப்பட்டீர்களே கத்தருடைய முடிவையும் அவருடைய இறக்கத்தையும் பார்த்தீங்களே அவர் எப்பேற்பட்ட முடிவை கொடுப்பா முடிவு எப்பயும் இரட்டத்தனையாக தான் இருக்கும் நீங்கள் படுற எல்லா பாடுகளுக்கு முடிவு இரட்டத்தனையான பலன் அல்ல சொல்லுங்க ட்ரபுளாக இருக்கா சொல்லுங்க டபுளாக இருக்கா டபுளாக கிடைக்கும் பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க இந்த மாதம் ட்ரபுள் பட் டபுள் ஆமேன் ட்ரபுல்ல தான் உங்களுக்கு டபுளை கற்று தருவார் இந்த மாதம் ட்ரபுளே இல்லைன்னா நோ டபுள் ஆமீன் பல பேருக்கு டபுள் டபுள் தான் வேண்டி இருக்கிறது ஆமீன் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன ட்ரபுள் இந்த மாதம் இருந்தாலும் ரெண்டு வேணும்னா கஷ்டப்பட்டு தான் ரெண்டாவது வேணும்னாலும் கஷ்டப்பட்டு தான் முழங்கல் போடலாமா இதுவரை நீ இனியும் நடத்துவி ஏகோவாயிரே காத்து கொள்வி ஏகோவாயிரே ஏகோமாயிரே என் தேவையாவும் நீ சந்திப்பீ கடந்து வந்த பாதையை நான் பார்க்கிறே நீ சுமந்து வந்ததை நான் உணர்கிறே கடந்து வந்த பாதையை நான் வாழ்க்கிறே சுமந்து வந்ததை நான் உணர்கிறேன் என் தந்தை நீரே என் தந்தை நீரே என்னை சுமந்து வந்த தெய்வம் நீரே ஏ கோவாயி நடத்தின இனியும் நடத்துவிகோவயிரே கொள்வி, ஏகோவாயிரே, ஏகோவாயிரே, என் தேவையெல்லாம் 「ええこわいね,え怖いねえ」<music>